ஏண்டா வந்திருக்கிறது யாருன்னு தெரியல உனக்கு? உன்னோட பெரியப்பா பார்த்து வச்சிருந்த பொண்ணு வீட்டுக்காரங்கடா, மறந்துட்டியாடா?
ம். எப்படி இருக்கீங்க தம்பி?
ஆ, நல்லா இருக்கேன்.
ஊர்ல உங்க குடும்பத்துக்குன்னு ஒரு பேர் இருக்கு, மரியாதை இருக்கு. உங்க வீட்ல பொண்ணு கொடுத்தா சந்தோஷமா இருப்பான்னு நம்பிதான் இம்புட்டு பிரச்சனைக்கு பிறகும் பேச வந்திருக்கோம். நெசமாவே இந்த கேஸ் சீக்கிரம் முடிஞ்சிரும்ல?
அதெல்லாம் முடிஞ்சிடும்.
ம்.
எம்பிட்டு நாளில் முடியும்?
அதெல்லாம் ஆறு மாசத்துல முடிஞ்சிடும்.
அப்போ நாம நிச்சயத்தை எப்போ நடத்திக்கிட்டு கல்யாணத்தை ஆறு மாதம் கழிச்சு நடத்திக்கலாமா?
கல்யாணத்தை கூட இப்பயே முடிச்சிடலாங்க. கேஸை பற்றியெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க.
அப்பா, கொஞ்சம் அப்படி வரீங்களா? உங்ககிட்ட பேசணும்.
என்னடா பேசணும்?
இல்லை, கல்யாண விஷயமா தான் பேசணும்.
ஏண்டா அதை ஏன்டா போய் தனியாக பேசணும்? இங்கேயே சொல்ல வேண்டியதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்குன்னு.
இல்லைப்பா, நீங்கள் வாங்கப்பா.
என்னடா அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம் வச்சுன்னு சொல்ல போறியா? அதை எல்லாரும் முன்னாடியே சொல்றது கூச்சப்பட்டுக்கிட்டு தனியாக கூப்பிடுறியா?